ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டீ சாப்பிட்றதுக்கு தான் வந்தேங்க. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நல்லா சேர் போட்டு உட்காந்து டீ சாப்பிடுவோம். ஆனால் இங்கே பாருங்க எப்படி டீ சாப்பிட்றன்னு பாருங்க.
வெளியே தான் சாப்பிடணும்.
ஆ
நம்ம உள்ளெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைக்க மாட்டாங்க.
பாருங்க, டீ நீங்களும் வாங்க, டீ சாப்பிட்லாம்.
ஆனால் ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, சிகரெட்டு இப்போ சரக்கு யார் வேணாலும் பப்ளிக்காக பண்ணுறாங்க.
அங்கே தான்.
எல்லாம் ஒன்று சமம்.
ஆ
ஏங்க சபரிங்க இந்தாங்க டீ.
வாங்க,
ஆ அவர் எங்கேயோ தனியாக ரோட்லேருந்து மலையிலேருந்து டீ குடிக்கிறாரு.
இங்கே பாருங்க, பார்த்துங்க இவரை
அப்புறம் இங்கே வரும் பப்ஸு காட்டுங்களே.
பாருங்க.
பப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குதுங்க. நம்ம வேணும்னா இருங்க, பேக் கேமராவில் காட்டி. இந்த விஷயத்தில் வந்து தமிழ்நாடு எவ்வளோ பரவாயில்ல.
பிஸியில இருக்காரு.
ஆமாங்க.
அப்பா உள்ளேயே நம்ம சேர் போட்டு உட்காந்து சாப்பிட்லாம்.
வந்துட்டு கூப்பிடுறாரு.
ம்.
ஆனால் இங்கெல்லாம் வெளியே தான் நின்று சாப்பிட்ணும். அது சபரியை மெயினாக இந்த இதுக்குள்ளே கூட வரக்கூடாதுன்ட்டாங்க.
ஆமாங்க. ம்.
ஆமாங்க.
ரோட்லேயே நின்று குடின்ட்டாங்க.
ஆமாங்க. வாயிலேயே முட்டக்கூடாது. ஆனா உள்ள போகணும் அப்படின்ட்டாங்க.
<laughs> ஓ சாமி, ஒரு இப்படியே சின்ன சின்ன வீடியோ வரும் பாருங்க. ம் ஆ.
ஆஃப் பண்ணிடு.